Welcome to my channel online astro Karur TV. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு ஜாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் இச்சங்கத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என்னுடைய குருநாதர் கரூர் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு பேச்சாளர்களாக வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இங்கு பலரும் பல தலைப்புகளிலே சிறப்பாக உரையாற்ற இருக்கிறார்கள். அந்த வகையிலே நானும் எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்றிருக்கின்றேன். அதற்கு முன்பாக ஜோதி என்ற குருபதியும் வெள்ளி நீலனும் ஜொலிக்கின்ற கடிமதி செய்யும் கணக்கனும் பாம்பும் ஆதி என்ற ராசி 12க்குள்ளே அடக்கி வைத்தார் ராயன் தானும் வாதி என்ற ஞானியும் பலவாறாக வையகத்தில் பூட்டி வைத்தார் வரிசையாக. இவற்றையெல்லாம் ஜென்மனுக்கு சாதகமாக எடுத்துக்காட்டி சமர்த்தாக பலன் சொல்வான் ஜோதிடம். எந்த தானத்திற்கு பலன் சொல்ல வேண்டும் என்றெல்லாம் அந்த தானத்தை அன்னோர் லட்சணமாக கொண்டு பந்தித்த ஓரையாதிபதி 12 ராசிகளும் இருந்த தன்மை கொண்டு சிந்தித்து பலன்களை எல்லாம் செப்பிடுவாய் குருவின் கடாச்சாத்தல் என்று சொன்னார். எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்தமான பாடல். ஒரு ஜாதகனுக்கு பலன் சொல்ல வேண்டும் என்றால் லக்கணத்தை எடுத்துக்க. அவங்க அப்பனுக்கு ஜாதகம் பலன் சொல்லணும்னா 9ஆம் இடத்துக்கு போ. அவங்க அம்மாவுக்கு பலன் சொல்ல வேண்டும் என்றால் 4ஆம் இடம் போ. தொழிலை பற்றி கேட்டானா 10ஆம் இடத்துக்கு போ. இதுதான் ஜோதிடங்க. சரி, இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பானது குமாரசாமியத்திலிருந்து 3 பாடல். அது நேரம் கிடைத்தால் 3 கிடைக்கும், இல்லை என்றால் 1 2 நின்றுடும். ஏன் அந்த குமாரசாமியத்தில் எடுத்துக்கிட்டேன்னா, இங்கு நடைபெறுகின்ற இடம் சுப்பிரமணியன் கல்லூரி. இந்த சங்கத்தினுடைய பெயர் அகஸ்தியர் ஜோதிட வித்யாலயா ஆச்சுங்களா. ஏன் எடுத்துக்கிட்டேன்னா, இந்த குமாரசாமியம் என்ற நூலானது முருகப்பெருமான் அகஸ்தியருக்கு சொல்லி கொடுத்ததாக எழுதப்பட்டிருக்கின்ற நூல். அதனால தான் இந்த பாடலை எடுத்துக்கொண்டேன். முதல் பாடல் சொல்லுகிறேன் பாருங்க. இந்த முருகப்பெருமான் அகஸ்தியருக்கு எவ்வளவு இனிமையாக சொன்னார் என்பதை இந்த ஜோதிட பாடலை.
என் உள்ளத்து இல்லது உன் உள்ளம் யாதொன்றும் உள்ளதோ பழத்தியல் சொட்டிடர் என கேட்பதுவோ. அடுத்து அவளை சொல்றாரு, உன்னுடைய காப்பய முதல் நாளிகை திறன் ஈரளவு உள்ளது எல்லாம் தெல்லு தமிழில் ஊறிய செம்பாவாக கண்ணல் ரசத்து துளி போல சிறிது சிறிதாக நீ எனக்கு கழலுறவும் நான் குழலுறவும் கேட்டு என் உள்ளமும் இதயமும் கனிந்து பின்னும் உரை உரை என உரைப்பேனே. அன்பருக்கனாகிய நான் பெற்றது போல உன்னை பெற்றவருக்காம் அது. இதுல பாடலுடைய பொருள் என்னன்னா, அகஸ்தியர்க்க சுப்பிரமணியர்கிட்ட கடவுள்கிட்ட கேட்கலான்னு என்ன நினைக்கிறாருன்னா, 12 பாவத்தினுடைய பலன்கள் வந்து கேட்கணும்னு நினைக்கிறாரு. அப்ப முருகப்பெருமான் கேட்கிறாரு, அகஸ்தியரே இன்னைக்கு என்ன பாடம் நடத்தலான்னு. அப்ப சொல்றாரு, என்னுடைய உள்ளத்தில் என்னென்ன இருக்கிறது என்னென்ன இல்லை என்பது உனக்கு தெரியும். ஏனென்றால் உலகத்தில் இருக்கின்ற மக்கள் உள்ளங்கள் அனைத்தையும் அளந்து வைத்திருவர் முருகப்பெருமான் ஆகிய நீ. நான் சொல்லியா எனக்கு பழத்தியல் சொற்றொடர் என கேட்பதுவோ? லக்கணத்த பாவத்தை பற்றி எனக்கு சொல்லி என்று சொல்லியா நீங்கள் சொல்லித்தரப் போகிறீர்கள் என்று கேட்டார். அடுத்தவர் சொன்னாரு, அப்ப நான் நடத்திய பாடம் உனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டாரு. அவன் சொன்னாரு பாருங்க, அழகானது, உன்னுடைய காப்பய முதல் நாளிகை திறன் ஈரளவு உள்ளது எல்லாம். முதல் முதலாக நூல் எழுதுகின்ற மக்கள் வந்து தேவர் காப்பு எழுதுவாங்க. இவருக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடல் நாளிகை வரை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் சொல்லிக் கொடுத்த காப்பு முதல் நாளிகை திறன் ஈரளவு உள்ளதெல்லாம் தெல்லு தமிழில் ஊறிய செம்பாவாக. அதாவது தேனில் நனைத்து எடுத்த பலா சுவை எவ்வளவு சுவையாக இருக்குமோ அதை போல பாடங்களை நீ எனக்கு சொல்லிக் கொடுத்தாய். அடுத்தது சொன்னார், எப்படி சொல்லி கொடுத்தீங்கன்னா, கண்ணல் ரசத்து துளி போல சிறிது சிறிதாக நீ கழலுறவும் நான் குழலுறவும் கேட்டு என் உள்ளம் இதயமும் கனிந்து பின்னும் உரை உரை என உரைப்பேனே. அன்பருப்பனாகிய நான் பெற்றது போல உன்னை பெற்றவருக்காம். ஆகவே இந்த குமாரசாமியம் படிக்கின்ற நூல் அனைவருக்குமே இதுதான். அதுல சொன்னாரு, இந்த செங்கரும்பு சாறு இருக்குது பாருங்க, அந்த சாற்றை பிழிந்து ஒரேடியா குடிக்க கூடாது, சிறிது சிறிதாக குடித்தால் அது எவ்வளவு இனிமையாக இருக்குமோ அதை போல எனக்கு நீங்கள் பாடம் சொல்லி கொடுத்தீர்கள் என்று சொன்னார். அழகான பாடம். அதுல என்னென்ன சொன்னார் பாருங்க, நீங்கள் சொல்லிக் கொடுத்த பாடமானது தேனாகவும் பலாச்சுளையாகவும் செங்கரும்பு சாதாகவும் இருந்தது என்று சொன்னார். அடுத்த பாட்டு சொன்னார், இயல்புள்ள யோக பெயர், இதன் பலன் இவ்வளவு, இன்னது இன்னது என வகுத்து தெல்லு தமிழில். பாருங்க, அடுத்தாப்புல யோக பெயர் சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு 150 யோகங்கள் குமாரசாமியத்திலே சொல்லியிருக்கிறார்கள். 150 யோகங்களும் இன்னது இன்னது என வகுத்து தெல்லு தமிழில். அடுத்தவர் சொன்னாரு, பயம் மது பலாப்பழம் மாம்பழம் வாழைப்பழம். அப்படியே சொல்றார், பலாப்பழம் மாம்பழம் வாழைப்பழம் பார்ப்பழமும் இரண்டையும் ஒன்றாக்கி பதப்பாகமாக்கி சுய ருசியாய் வங்காளத்து சீனியும் கண்டகாரத்துடனே கூட்டி ஏகமாய் திரட்டி துண்டு துண்டாக்கி செயலுள்ள பாலருக்கு சிறிது சிறிதாக உணவாய் தருவது போல செயலினை இந்த செவிக்கு நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னார். அதை சொல்றார் பாருங்க, எவ்வளவு அழகான பாட்டு. செயலுள்ள பாலருக்கு உணவாக செலுத்துதல் போல எம் செவிக்கு உணவாகியதே என்றார். அதாவது பழம், அதாவது பால், நல்ல பால், அதுக்கு அடுத்தாப்புல என்னது பலாப்பழம், வாழைப்பழம், மாம்பழம், தேன், இந்த கலவையெல்லாம் ஒன்றா வச்சுக்கோங்க. அடுத்தாப்புல வந்து பேரிச்சம்பழம், முந்திரி பழம், இவற்றையெல்லாம் கலந்து அந்த ஒரு குழந்தைக்கு எவ்வாறு எவ்வாறு ஊட்டுகிறார்களோ அதை போல எனக்கு முருகப்பெருமானாகிய நீங்கள் எனக்கு இந்த ஜோதிட பாடத்தை சொல்லிக் கொடுத்தீர்கள். ஆகவே இவ்வளவு இனிமையாக இருந்தது. ஆகவே இந்த இனிமையானது என்னுடைய ஊனோடும் உடம்போடும் உயிரோடும் கலந்து இருக்கிறது. ஆகவே இது போன்ற பாடல்களை, இது போன்ற நல்ல கருத்துக்களை எல்லாம் இந்த அகஸ்தியர் ஜோதிட வித்யாலயா ஆசிரியர்கள் அந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு, நான் இது போன்ற பாடல்களை எல்லாம் மேடையில் சொல்லுகின்ற பொழுது இப்பொழுது எவ்வாறு அங்கங்கே பேசிக் கொண்டிருக்கிறார்களோ, அங்கங்கே பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அதை போலத்தான் இருப்பார்கள். ஆனால் எனக்கு கரூர் சுப்பிரமணியன் ஐயா சொல்லிக் கொடுத்த பாடலானது நான் இப்பொழுது இரண்டாவதாக சொன்னேனே அதே பாடல் போல இருந்தது என்று சொல்லிவிட்டு எனக்கு வாய்ப்பளித்த சங்கத்தாருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.